இந்த பழங்குடி மக்களை பற்றியான ஒரு புது புத்தி, பொது புத்தி, சமூகத்தை பற்றியான ஒரு தாழ்வான கீழான எண்ணம் இருக்கின்ற இந்த நிலையிலே இந்த பழங்குடி மக்கள் தான் இந்த மக்களை உருவாக்கியவர்கள். இன்றைக்கு நீங்கள் இந்த நிலையிலே பாரதிதாசனுடைய கருத்துக்கு ஏற்ப மக்கள் அதனுடைய தோற்றமும் தொன்மையும் பாரதிதாசன் சொல்லுகின்ற அந்த நிலைமையை பார்க்கின்ற போது தொன்மை நிறைந்த இந்த மக்களை நாம் கண்ணுக்கு பார்க்க வேண்டும், அதற்கான ஒரு ஏற்பாட்டை நாம் செய்ய வேண்டும் என்ற நிலையிலே மிக முக்கியமாக இங்கே நம்முடைய அருமை தலைவர் செந்தமிழ் சீமான் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவர் வருகை என்பது பழங்குடி மக்களுடைய எழுச்சிக்காகவும் பழங்குடி மக்களுடைய விடுதலைக்காகவும் பழங்குடி மக்களுடைய விடுதலையை முன்னெடுக்கின்ற ஒரு பங்கேற்பு நடவடிக்கைகள் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. பழங்குடி மக்கள் என்று சொன்னால் கொள்ளைக்காரர்கள், பழங்குடி மக்கள் என்று சொன்னால் திருடர்கள், பழங்குடி மக்கள் என்று சொன்னால்.
தலைமையிலிருந்து அடிப்படை உறுப்பினர் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதாவது இன்று தமிழகத்தில் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாம் சுதந்திரம் பெற்று இன்றைய தேதியில் வரை சமூக நீதி, சமத்துவம் இப்படின்னு சொல்லி ஆட்சி செஞ்சுட்டு வராங்க. ஆனா ஒரு துளி அளவு கூட இப்படி சமூக நீதி, சமத்துவம் என்ற ஆட்சி ஒரு நொடி கூட நடந்ததில்லை.
அதை நாம் எப்படி வாழ்ந்துட்டு வந்திருந்த நம்மளுக்கு எப்படி அரசியல் அதிகாரம் பறி போனது என்பதை, அதுவும் குறிப்பா இந்த பழங்குடி மக்களுக்கு எப்படி இந்த அரசியல் அதிகாரம் என்னென்ன செய்யுதுன்றதை பத்தி சுருக்கமா ரெண்டு ஒரு வார்த்தையில நாம வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படி என தமிழ் சமூகமா சமத்துவத்தோடு வாழ்ந்து வந்த நம் தமிழ் சமூகத்தை திராவிடன் திராவகம் அப்படின்ற திராவிட திராவிடம் திராவிட நாடு என்று சொல்லி நம்மளை ஏமாற்றிக் கொண்டு வரும் அரசியல் தலைவர்கள் மத்தியில் பங்கீடு என்று.